வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் அரசியல் சார்ந்த களங்களை கையில் எடுத்துக்கொண்டு உங்களோடு கதைப்பதை நான் வாடிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த களம் மகிழ்வை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை விட மனதிற்குள் ஒரு சந்தோஷத்தை அது ஊற்றுவிக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பொழுது அவர் சார்ந்து பல கருத்துக்களை நான் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். தொடர்ச்சியாகவே அவர் சார்ந்த பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இன்று அவரை குறித்து பெரிதாக எந்த கருத்துக்களும் பதிவிடாமல் வேறு செய்திகளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் மனதிற்குள் இருந்தது. ஆனால் ஒரு கடுமையான விமர்சனமும் கடுமையான சொல்லாடலும் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பார்க்க வேண்டியதிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துகள், குறிப்பாக தேசிய தலைவரை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்த கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பிரதானமான பல ஊடகங்கள் அதனை முதன்மைப்படுத்தி கொண்டு அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் சில ஊடகங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், தேசிய தலைவரை தனக்கு ஒரு பாதுகாப்பாக அல்லது தேசிய தலைவருடைய பெயரை முன்மொழிந்து அதன் பின்னால் தன்னுடைய பயணத்தை வரையறுத்து கொண்டால் அது தனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற கண்ணோட்டத்தில் வைத்தியர் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு சர்ச்சை எழும்பத் தொடங்கியிருக்கிறது. இந்த சர்ச்சை உண்மைதானா அல்லது இந்த சர்ச்சையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் உண்மைத்தன்மை வாய்ந்தனவா என்கின்ற விடயங்களை பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் அவர் சில விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். அதிலே தான் நாடாளுமன்றத்தில் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு விட்டேன் என்கின்ற பெருமிதம் அவருடைய முகத்திலே இருக்கிறது. அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும் ஏறக்குறைய அது சார்ந்த ஒரு விடயமாகத்தான் அவர் இன்று தன்னுடைய காணொலியில் பதிவு செய்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு தமிழில் பேசத் தெரியுமா என்று அமைச்சர் கேட்டபொழுதே எனக்கு தமிழில் பேசத் தெரியும் என்கின்ற விடயத்தையும், எந்த நாடாளுமன்றத்தில் தேசிய தலைவருடைய பெயர் உச்சரிக்கப்படக்கூடாது என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்றதோ அந்த நாடாளுமன்றத்தில் தேசிய தலைவருடைய மண்ணில் நான் பிறந்தவன் என்று எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தைரியம் எனக்கு வந்தது என்கின்ற விடயம் இன்று பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இன்று தமிழ் இனத்தை குறித்து பேச வேண்டுமென்றால் அது தேசிய தலைவரை மையப்படுத்தி தான் பேச முடியும் என்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று தன்னுடைய காணொலியில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக தன்னை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு அதற்குள் தெளிவாக ஒளிந்து கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை அவர் வரையறுத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விமர்சனம் இன்று வைத்தியர் மீது விழுந்திருக்கின்றது. இந்த விமர்சனத்தை நாம் புறந்தள்ளிவிட்டு செல்லலாம். இது எல்லோரும் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்கின்ற கோணத்தில் இதை நாம் புறந்தள்ளிவிட்டு செல்லலாம். ஆனால் இந்த விமர்சனம் வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக இதுபோன்ற செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார் என்கின்ற கருத்து தான் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் இதை குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டியதிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் களத்தில், அதாவது பாராளுமன்ற தேர்தல் வந்த பொழுது அவர் அனுராவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். தமிழ் மக்கள் அனுராவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய கருத்துக்களை அவர் பதிவிட்டதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்றால் ஆட்சி பீடத்தில் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்று வைத்தியர் விரும்பினார் என்று எடுத்துக்கொள்ளலாம். எதற்காக வைத்தியர் இதை விரும்பினார் என்ற கோணத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, இதுவரை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் தமிழர்களுக்கான எந்த தீர்வையும் கொண்டு வரவில்லை. ஒருவேளை அனுரா மாற்றம் என்கின்ற அடிப்படையில் களத்தில் நிற்கின்றார். இவர் தமிழர்களுக்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்கின்ற நம்பிக்கையில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அனுரா அவர்களுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்தார். ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு அனுரா ஆட்சி தமிழர்களுக்கு ஒரு அனுசரணையான களத்தை நோக்கி செல்கிறதா என்றால் அது கேள்விகளாகவே இருக்கின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை ஒரு எதிர்க்கட்சியாக பிரகடனப்படுத்திக் கொள்கின்றார். நான் எதிர்க்கட்சியாக செயல்பட இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இன்று வெளியிட்ட காணொலியில் கூட அவர் அதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். நான் முதன் முதலாக அனுரா அவர்களுடைய கட்சிக்கு ஆதரவான செயல்பாட்டை தான் எடுத்துக்கொண்டு இருந்தேன். ஆனால் தற்பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ் இனத்திற்கு ஒரு அழிவை தரக்கூடிய ஒரு களத்தை நோக்கி செல்கிறது என்கின்ற அச்சம் இருக்கிறது. எனவே நான் எதிர்க்க வேண்டிய ஒரு களத்தை நான் கையில் எடுத்திருக்கிறேன் என்று அவர் பறைசாற்றுகிறார். அப்படி என்றால் அவர் தெளிவாக பேசுகிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதுபோலத்தான் நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து வைத்த கருத்து. குறிப்பாகவே தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களத்தை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது தேசிய தலைவர் ஒரு பிரதான ஒரு கதாபாத்திரமாக அங்கு ஜொலிக்க தொடங்கிவிடுகிறார். அவரின்றி அந்த அரசியல் களம் எழுதப்படாது என்பது தமிழ் மக்களுடைய மனங்களில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். 2009 இன அழிப்பு நடந்த பின் நாடாளுமன்றத்தில் பல தலைவர்கள் தேசிய தலைவரை மையப்படுத்தியும் இனத்திற்கு நடந்த கொடூரத்தை மையப்படுத்தியும் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசியவர்கள் மறுநிமிடமே அந்த சிங்கள தலைவர்களோடு அவர்கள் ஏதோது ஒரு சிற்றுண்டி அந்த உணவகத்தில் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இது தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருந்த விடயம். அதனால்தான் தமிழர்களுக்கான விடிவுக்காக இவர்கள் சரியாக போராடவில்லையோ என்கின்ற ஐயப்பாடு பரவலாக எல்லோருடைய மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருந்தது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அவர் பல இடங்களில் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அதை நாம் பல சூழல்களில் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது இன்று நாடாளுமன்றத்தில், அதாவது நேற்று நாடாளுமன்றத்தில் அவர் எதற்காக இந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார் என்றால், தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு புத்துவேகத்தை உருவாக்குவதற்கும் ஒரு புதிய உணர்ச்சியை தூண்டுவதற்குமான ஒரு களத்தை அவர் எடுத்திருந்தார் என்றுதான் பார்க்க முடிகின்றது. என்னை நீங்கள் குறைவாக மதிப்பிட்டு கொண்டு இருக்கின்றீர்கள், ஏதோ நான் கோமாளி போல் வந்து உங்கள் முன்னால் நின்று கதைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் நினைப்பது தவறு. நான் எங்கள் இனத்தின் தேசிய தலைமை பிறந்த அந்த வல்வெட்டியை பார்த்து வளர்ந்தவன் என்று அவர் நாடாளுமன்றத்தில் சொல்கின்ற பொழுது வைத்தியர் மீது பல அவமானங்கள் திணிக்கப்பட்டு கொண்டிருந்தது என்பதையும் நாம் புரிய வேண்டியதிருக்கிறது. அந்த அவமானத்திற்கெல்லாம் ஒரு எதிர்ப்பை அவர் பதிவு செய்கிறார் என்பதுதான் அதன் வெளிப்பாடு. அதுபோல எங்களுடைய தமிழினம் எப்படிப்பட்ட இனம் என்று உங்களுக்கு தெரியுமா என்ற பொழுது, முப்படைகள் வைத்து எங்களுடைய தமிழினம் இந்த மண்ணில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியவர்கள் என்று அவர் சொல்லிய பொழுது தமிழினத்தின் மாண்பை சிங்களர்களுக்கு புரிய வைத்தார் என்பதை விட, சிங்களர்களை விட தமிழர்கள் எப்பொழுதுமே அறிவு சார்ந்த விடயத்திலும் செயல் சார்ந்த விடயத்திலும் அவர்கள் உயர்வாக இருக்கிறார்கள் என்பதை அவர் பறைசாற்றி இருக்கிறார் என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. தேசிய தலைவரை கையில் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் ஒளிந்து அரசியல் விளையாட்டை வைத்தியர் நடத்துகிறார் என்று எழும்பியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நாம் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான். வைத்தியர் ஒரு தெளிவான அரசியலை எடுத்திருக்கிறார் கையில். நான் பல நேரங்களில் சொல்லுவேன், சிலரை நாம் கோமாளிகளாக பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த கோமாளிகள் தான் அறிவின் பல ஊற்றுகளை திறக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். நீங்கள் தமிழக அரசியல் களத்தை பார்க்கின்ற பொழுது நடிகர் சோ அவர்களை குறித்து ஒரு செய்தி உண்டு. சோ அவர்கள் திரைப்படங்களில் வருகின்ற பொழுதும் அவருடைய தோற்றப்பொலிவை வைத்து பார்க்கின்ற பொழுதும் சோ அவர்களை ஒரு கோமாளி போலத்தான் பார்ப்பது வழக்கம். ஆனால் இந்தியாவின் பிரதமரிலிருந்து பலர் அந்த சோ அவர்களிடமிருந்து அரசியல் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு சென்றார்கள் என்கின்ற பதிவுகளை பார்க்கின்ற பொழுது சோ அவர்கள் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவராக இருந்திருக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா தன்னை அல்லது தான் சார்ந்த களத்தை ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தொலைநோக்கோடு கொண்டு செல்கிறார் என்பதுதான் நிஜம். இன்று அவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய விடயங்கள் தலைப்புச் செய்தியானது, சர்ச்சை செய்தியானது, மீண்டும் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துகள் பரபரப்பு செய்தியானது. இவை அனைத்திற்கும் காரணமாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்பது கூட ஒரு அரசியல்தானே. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.